கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களாம் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஸோ நம்ம மாத்திரை டெய்லி சாப்பிட்டுட்ருக்கோம், அதனால் நமக்கு cholesterol control ஆகிடும், எனக்கு இனிமேல் கொழுப்புனால எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு என்னென்ன சாப்பிட்ணுமோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வருஷம் கழித்து இல்லை 6 மாதம் கழித்து நீங்களும் உங்கள் உடம்பை டெஸ்ட் பண்ணுங்கள், அதே கொலஸ்ட்ரால் அளவு தான் இருக்கும். நானும் அதே மாதிரி ஒரு 6 மாதம் மாத்திரை சாப்பிட்றேங்க. ஏன்னா எனக்கும் கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொன்னதுனால 6 மாதம் மாத்திரை சாப்பிட்றேன். ஒரு 2 வழிகளை நான் உள்ள இன்புட் பண்ணுறேன். உணவு வகைகள், நம்ம இயற்கை வைத்திய முறையை நான் இன்புட் பண்ணுறேன். நான் டேப்லெட்டும் சாப்பிட்றேன். 6 மாதம் கழித்து எனக்கும் டெஸ்ட் பண்ணலாம். டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுப்பாங்க. டோட்டல் கொலஸ்ட்ரால் கரெக்டாக இருக்குது, HDL கரெக்டாக இருக்குது, LDL கரெக்டாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் நல்லா இருக்குது, VLDL நல்லா இருக்குது, ரேஷியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறப்பான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. உங்களுக்கு பல கேள்விகள் இதனை பற்றி இருந்திருக்கலாம். இந்த வீடியோவின் மூலமாக சிறப்பாக இதை ஒரு கிளியர் பண்ணிடலாம். பார்க்க போகிற டாபிக் கொலஸ்ட்ரால், கொழுப்பு அல்லது இரத்த கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுறேங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த இரத்த கொழுப்பு அல்லது இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதுதான் இயற்கை, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் இஷ்யூ வருதுங்களா இல்லைங்களா? நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட கூட இருக்கிறவங்களோட சுற்றி பாருங்கள். அது 40 வயசுன்னா 100% இருக்குது. இல்லைன்னா தான் இன்றைக்கி நாம் ஆச்சரியப்படணும். அந்த மாதிரி தான் இருக்குது இன்னையோட ஸ்டேஜ் அதுதான். ஸோ நமக்கு அந்த கொலஸ்ட்ராலை பற்றி ஒரு புரிதல் தன்மை இல்லை. அந்த புரிதல் தன்மையை தான் இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக பார்க்குறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்றேன். கொழுப்பு அப்படிங்கிறது, கொலஸ்ட்ராலுங்கிறது அவசியம் மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுமே கொழுப்புனால தான் சூழப்பட்டிருக்கு, கொழுப்புனால தான் எல்லா மூமெண்ட்டுமே நடக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அதனால் கொழுப்புக்கள் நம்ம உடம்புக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா முகத்தில் பாருங்கள், ஒரு பிசுபிசுப்பு இருக்குது. இது ஒரு வகையான கொழுப்பு, இது இருந்தால் நல்லது. கையில் தேய்ச்சி பாருங்கள், ஒரு கொழுப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லது. ஸோ கொழுப்பை பற்றி தவறாக நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. கொழுப்புங்கிறது நம்ம உடம்புக்கு 100% தேவை. எந்த இடத்துல தெரியுங்களா இது பிரச்சனையாகுது? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு எடுத்துக்கங்களேன். நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்களோ எல்லா உணவு வகைகளுமே, நீங்கள் சாப்பிட்ற எல்லா பொருட்களையுமே கொழுப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் அந்த கொழுப்பு சரியாக நம்ம சாப்பிட்டு கரெக்டாக ஜீரணமாச்சுன்னா நல்ல கொழுப்பு. சரியாக ஜீரணமாகாமல் நம்ம உறுப்புலேயே நம்ம உடம்புலையே ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேர் கெட்ட கொழுப்பு. எதனால் கெட்ட கொழுப்பு வருது அது மட்டும் நமக்கு புரிஞ்சுக்கிட்டா இதிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதை பற்றிய தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம உடம்புல சரியாக ஜீரணமாச்சுன்னா நல்ல கொழுப்பு, சரியாக ஜீரணம் ஆகலைன்னா நம்ம தான் அதை சரியாக ஜீரணம் பண்ணக்கூடிய வகையில் செயல்படுத்தலை, இல்லை நம்ம உணவு முறைகளை ஒரு மாற்றம் கொண்டு வந்தால் நம்ம இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இப்போ புரியுதுங்களா ஏன் இது சொல்கிறேன்னாங்க? இந்த கொலஸ்ட்ராலுங்கிறது பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, உடம்புல அங்கங்கே போகுது. இப்போ போய் பிரெயினில் போய் அது போய் ஸ்டோர் ஆச்சுன்னா பிரெயினில் 1008 நோய்கள் வரும். இதயத்துக்கு போனால் இதயத்தில் பல நோய்கள், நுரையீரலில் போய் அந்த கொழுப்பு போயிட்டு அங்கே சேர்ந்துக்குச்சுன்னு வச்சுக்கிட்டோன்னா அது ஒரு 100 நோய்கள், லிவரில் போய் அட்டாக் ஆச்சுன்னா அங்கே ஒரு 100 நோய்கள், கிட்னி அதுக்கு ஒரு பல நோய்கள், கர்ப்பப்பையில் அதுக்கு ஒரு பல நோய்கள். ஸோ மொத்தமாக நம்ம உடம்புல வர 1008 நோய்களுக்கும் முக்கியமான காரணமே இந்த கொழுப்பு. இந்த கெட்ட கொழுப்பு எங்கே போய் ஸ்டோர் ஆகுதோ அந்த பார்ட்டில் இந்த பாதிப்பு ஏற்படுது. இவ்வளோ தான் கான்செப்ட். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இந்த கொழுப்புங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். பட் ஒரு புரிதல் தன்மை வேணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற உணவு முறைகளுக்காக எவ்ரி இயர் ஒரு டெஸ்ட் எடுத்துருங்க. எந்த லேபுக்கு போனாலும் டெஸ்ட் எடுத்துடலாம், கொலஸ்ட்ராலோட அளவு என்னன்ட்டு. அதை என்ன சொல்கிறாங்கன்னா லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் என்னென்ன பார்க்குறாங்க, டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு அளவு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க, 200க்கு கீழே இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா HDL அப்படின்னு சொன்னிங்கன்னா ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், அதாவது நல்ல கொழுப்பு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா 35க்கு அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி LDL low density lipo protein அப்படின்னா கெட்ட கொழுப்பு 130க்கும் கீழே இருக்கணும். ஸோ இதெல்லாம் அளவு முறை வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திங்கன்னா 150க்கு குறைவாக இருக்கணும். அதுக்கப்புறம் VLDL அப்படின்னு சொல்லுவாங்க. VLDL அப்படின்னு சொன்னால் இது ஒரு ரேஷியோ, அதாவது ட்ரைகிளிசரைன் டிவைடட் பை 5 போட்டிங்கன்னா ஒரு ரேஷியோ வரும், 35க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. VLDLனா வெரி லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரேஷியோன்னு ஒன்று சொல்லுவாங்க. ரேஷியோங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, டோட்டல் கொலஸ்ட்ராலையும் டிவைடட் பை HDL வகுத்திங்கன்னா வர அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4க்கும் கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நம்ம டாக்டர்ஸ் லெவலில் ஒரு லேபில் நீங்கள் டெஸ்ட் எடுத்திங்கன்னா இதுதான் கொழுப்பு வகைகள் சொல்லுவாங்க. ஸோ இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் ஒரு இயர்லி ஒன்ஸாவது நீங்கள் இந்த டெஸ்ட்டை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, நம்மளோட கொழுப்பு, நம்ம சாப்பிட்ற கொழுப்புக்கள் எல்லாம் நல்ல கொழுப்பாக மாறுதா இல்லை ஏன் கெட்ட கொழுப்பாக ஆகிடுது அந்த அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்காக டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் HDLன்னு சொல்லியிருக்கேன், ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம உடல் நலமாக இருக்கும்.
எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், இம்யூனி சிஸ்டம் சூப்பராக இருக்கும், பல நோய்களை தட்டி தூக்கலாம். அதே மாதிரி LDL, low density lipoprotein அப்படிங்கிறது கெட்ட கொழுப்பு 130க்கும் கீழே இருக்கணும். இன்கேஸ் அது அதிகமாச்சுன்னா நம்ம வெசலில், நம்மளோட உடம்புல ரத்தத்தில் அங்கங்கே அங்கங்கே அந்த வழியில் போய் ஸ்டோர் ஆகிடும். ஒரு செடிமெண்டேஷன் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுனால நம்மளோட ஃபோர்ஸ் வந்து அந்த ரத்தத்தினுடைய ஃப்ளோ வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ நாளடைவில் இந்த கெட்ட கொழுப்புகள் எந்தெந்த பாகத்தில் ஸ்டோர் ஆகுதோ அந்தந்த பாகங்கள் டேமேஜ் ஆகும். அதுதான் ஆல்ரெடி நான் சொன்னேன். பிரெயினில் போனீங்கன்னா பிரெயின் டியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரெயினில் பிளாக் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, கிட்னியில் அஃபெக்ட் ஆகுனா கிட்னி ஸ்டோனு, கிட்னி அஃபெக்ட் ஆகாது. லிவரில் போயிடுச்சுன்னா லிவரில் வந்து உங்களுக்கு வந்து கிரேட் 1, கிரேட் 2 அந்த மாதிரி பல டிசீஸ் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கே போய் அஃபெக்ட் ஆகுதோ, நுரையீரலில் போயிட்டு இது போய் ஸ்டோர் ஆகிடுச்சு, LDL store ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஆஸ்மா வரும், வீசிங் வரும், நுரையீரல் அடைப்பு, இருதயத்துக்கு பார்த்திங்கன்னா இருதய பலவீனம், பைபாஸ் பண்ணுறது, ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி நிறைய வருது. புரியுதுங்களா? ஸோ இந்த புரிதல் தன்மை நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ தான் இந்த புரிதல் தன்மை தெரிஞ்சாதான் ஓகே நம்ம உடம்புக்கு நல்ல கொழுப்பும் கெட்ட கொழுப்பும் நம்ம எப்படி உடம்பை வச்சுக்கணுங்கிற ஒரு நெசசிட்டி தெரியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்களாம் என்ன தெரியுங்களா நினைக்கிறீங்க, ஒரு டெஸ்ட் எடுக்கிறீங்க, கொழுப்பு இருக்குது, நம்ம அந்த சொன்ன அளவுக்கு மேலேயோ குறைவாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உடனே ஒரு மாத்திரை கொடுத்துருவாங்க டாக்டர்ஸ். நீங்கள் அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்களாம் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா அந்த மாத்திரையை நான் சாப்பிட்றதுனால எனக்கு இனிமேல் கொழுப்பு வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. புரியுதுங்களா? இது 100% தவறானது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னா தேங்காய் சாப்பிட்டா கொழுப்பு அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லி தேங்காவை சாப்பிடாமல் இருக்கிறீங்க. தேங்காயில் தாங்க HDL ரொம்ப நம்ம உடம்புக்கு தேவையான அற்புதமான கொழுப்புக்கள் அந்த தேங்காயில் இருக்குது. அதனால் தயவு செய்து தேங்காவை தேங்காய் பாலாவோ இல்லை நீங்கள் வெட்டி உங்களால் கடிக்க முடியும்னா ஒரு அரை மூடி தேங்காவை வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தாராளமாக ஒரு உணவாக ஒரு வேலையை காலையில் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம உடம்பு நல்ல ஸ்டாமினாவாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லிடுறீங்க, தேங்காய் சாப்பிட்டாலே கொழுப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம இருக்கீங்க. அந்த தேங்காய்க்கும் இதயத்துக்கும் ஒரு முக்கிய ஃப்ரெண்டு. நீங்கள் தேங்காய் எவ்வளோ எவ்வளோ இன்டேக் எடுத்துக்கிறீங்களோ இதயம் நல்லாயிருக்கும். இதுதான் கான்செப்ட். கேரளாவில் இருக்கிறவங்க பாருங்கள், நிறைய தேங்காய் சாப்பிடுவாங்க. கேரளா இருக்கிறவங்களுக்கு, கேரளா ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு இதயத்துக்கு உண்டான நோய்கள் ரொம்ப குறைவாக தான் வரும். ஆனால் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இதயத்துக்கு அதிகமான நோய்கள் வரும். காரணம் நம்ம தேங்காவை எடுத்துக்கிறது இல்லை. காரணம் தேங்காய் வந்து ஒரு கொழுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் வச்சுருக்கோம். தயவு செய்து அதை எடுத்துருங்க. அதே மாதிரி எண்ணெய்கள், இப்போ நம்ம எதனால் நமக்கு இந்த LDL form ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. LDLனால் என்ன சொன்னாங்க, லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன்னா அதோட தன்மை, அதோட மூமெண்ட் இல்லாதனால ரத்தம் ஓடும் பொழுது அங்கங்கே அந்த ரத்த வெசலில் ஓரத்தில் செட்டில்மெண்ட் ஆகிடுது. காரணம் என்னென்னா கட்டித்தன்மையாக இருக்கிறதுனால, டென்சிட்டி அடர்த்தி கம்மியாக இருக்கிறதுனால அங்கங்கே ஸ்டோர் ஆகிடுது. எங்கே அரெஸ்ட் ஆகுதோ அந்த இடத்துல பிளாக் ஏற்படுது. இதுதான் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். ஸோ இந்த LDL, இந்த கெட்ட கொழுப்புனால தான் நம்ம உடம்புல அனைத்து விதமான பாகங்களுக்கும் டேமேஜ் ஆகுதுங்கிறது தான் சயின்ஸ், இதுதான் மெடிக்கல் சொல்லுது. ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன ஒரு கன்க்ளூஷன் பண்ண விரும்புகிறேன்னாங்க, எண்ணெய்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். கடையில் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த LDL அதிகமாக வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா எண்ணெய்கள் தான் முக்கிய காரணம். உடனே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, எண்ணெயே சாப்பிடக்கூடாது, கம்மியாக தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க. அதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குது. தாவரங்கள், இப்போ கடலையிலிருந்து எடுத்து பண்ணுறது கடலை எண்ணெய், எள்ளிலிருந்து தயாரிக்கிறது நல்லெண்ணெய், தேங்காயிலிருந்து தயாரிக்கிறது தேங்காய் எண்ணெய். இது வந்து இயற்கை முறையில் நீங்கள் உங்கள் கண் பார்வையில் செக்கில் ஆட்டின எண்ணெய் நீங்கள் 100% நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா HDL உங்கள் உடம்புக்கு நல்லது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, நம்மளும் நிறைய பேர் 90% மக்கள் என்ன பயன்படுத்துகிறீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயிலை தான் பயன்படுத்துகிறோம். அதாவது வெளிநாட்டில் பெட்ரோலியம் தயாரிக்கிறாங்க, அந்த தயாரிக்கும் பொழுது ஒரு பை ப்ராடக்ட்ஸ் வேஸ்டேஜஸ் நிறையா வரும். அதை இம்போர்ட் பண்ணி அதில் சம் கெமிக்கலை இன்புட் பண்ணி தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அதுதான் ரீஃபைண்ட் ஆயில். அதை பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புல LDL இமீடியட்டாக ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம், நல்ல ஹோட்டலில் கூட நீங்கள் சாப்பிட்லாம். யாருமே செக்கு எண்ணெய் நல்ல ஹோட்டலில் பயன்படுத்துறதில்ல. அதனால தான் ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே சாப்பிடுங்க. எண்ணெய் ஊற்றியே சாப்பிட்லாம், ஆனால் செக்கு எண்ணெயை பயன்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இனிமேல் சாப்பிட்றவங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், எண்ணெய் நமக்கு நல்லது தான், ஆனால் நம்ம தாவரங்கள் எண்ணெயை பயன்படுத்துகிறோமோ அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா தாராளமாக நீங்கள் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய், தேங்காய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நல்ல கொழுப்பை தான் கொடுக்குங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கிறீங்க, நான் எனக்கும் டெஸ்ட் எடுக்கிறேன். எனக்கு கொலஸ்ட்ராலில் ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதாவது ஒன்றா LDL கம்மியாக இருக்குது, அதாவது இருக்கிற லிமிட்டை விட அதிகமாக இருக்குது, HDL வந்து எனக்கு கம்மியாக இருக்குது, ஏதாவது ஒன்று அந்த கொலஸ்ட்ராலோட அளவு எனக்கு அவங்க சொன்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து எனக்கு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் டெஸ்ட் எடுக்கிறீங்க, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலில் வேரியேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கும் கொலஸ்ட்ரால் வேரியேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. காலையில் ஒன்று சாப்பிடுங்க, இல்லை நைட் ஒன்று சாப்பிடுங்கன்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நானும் அந்த மாத்திரையை ஒரு 6 மாதம் சாப்பிட்றேன்.
நீங்களும் அந்த மாத்திரையை 6 மாதம் சாப்பிடுங்க. இந்த மாத்திரை சாப்பிட்றவங்கெல்லாம், இந்த கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களாம் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஸோ நம்ம மாத்திரை டெய்லி சாப்பிட்டுட்ருக்கோம், அதனால் நமக்கு cholesterol control ஆகிடும், எனக்கு இனிமேல் கொழுப்புனால எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு என்னென்ன சாப்பிட்ணுமோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வருஷம் கழித்து இல்லை 6 மாதம் கழித்து நீங்களும் உங்கள் உடம்பை டெஸ்ட் பண்ணுங்கள், அதே கொலஸ்ட்ரால் அளவு தான் இருக்கும். அப்போ சாப்பிட்ட மாத்திரைக்கு என்ன பயன்? புரியுதுங்களா நான் கேட்குற கேள்வி? ஸோ நீங்கள் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷம் கழித்து மாத்திரையை தொடர்ந்து சாப்பிட்றீங்க, நானும் தொடர்ந்து சாப்பிட்றேன். நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொலஸ்ட்ரால் அளவில் கொஞ்சம் வேரியேஷன் இருக்குங்க, கொஞ்சம் நீங்கள் மாத்திரையை வந்து 2ஆக சாப்பிடுங்க, இல்லை மாத்திரையோட பவர் அதிகம் பண்ணி மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்களும் என்ன நினைக்கிறீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, லைஃப் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் நமக்கு மருத்துவத்தில் வேறு வழி இல்லை. புரியுதுங்களா? இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால எதையுமே க்யூர் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நானும் அதே மாதிரி ஒரு 6 மாதம் மாத்திரை சாப்பிட்றேங்க. ஏன்னா எனக்கும் கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொன்னதுனால 6 மாதம் மாத்திரை சாப்பிட்றேன். ஒரு 2 வழிகளை நான் உள்ள இன்புட் பண்ணுறேன். உணவு வகைகள், நம்ம இயற்கை வைத்திய முறையை நான் இன்புட் பண்ணுறேன், நான் டேப்லெட்டும் சாப்பிட்றேன். 6 மாதம் கழித்து எனக்கும் டெஸ்ட் பண்ணலாம். டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுப்பாங்க. டோட்டல் கொலஸ்ட்ரால் கரெக்டாக இருக்குது, HDL கரெக்டாக இருக்குது, LDL கரெக்டாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் நல்லா இருக்குது, VLDL நல்லா இருக்குது, ரேஷியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? நான் வந்து ஆஃப்டர் 6 months மாத்திரையை சாப்பிட மாட்டேன். ஆனால் நீங்கள் லைஃப் லாங் மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். காரணம் என்னென்னா, உணவு முறை மற்றும் இயற்கை வைத்திய முறையை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ கொழுப்புன்னா எதுவுமே பயப்பட வேணாம். ஆனால் கொழுப்புனால தான் எல்லா நோய்களும் வருது. ஆனால் நம்ம மனசு வச்சு மாத்திரையை எடுத்துக்கோங்க. மாத்திரை எடுத்துக்கிறது தவறு இல்லை. ஆனால் லாங் டேர்மாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு 6 மாதம் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் உணவு முறையில், உங்கள் இயற்கை வைத்திய முறையில் நீங்கள் செயல்பட்டால் 100% நமக்கு மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அடுத்தடுத்த காணொலியில் நம்ம எந்த மாதிரி உணவு முறை, எந்த மாதிரி இயற்கை வைத்திய முறைங்கிறத நலமாக நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. 100% இந்த வீடியோவில் கொழுப்பை பற்றிய ஒரு புரிதல் தன்மை, கொலஸ்ட்ரால் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.